என்னது, சென்னையில் இப்படி ஒரு கோவில் இருக்கா? அப்படிதாங்க நாங்களே பிரமிச்சு ஆச்சரியப்பட்டு போன கோயிலுக்கு தான் நம்ம ஈசிஆரில் இருக்க Nithiya kalyana perumal கோவில். அங்கே போய் பார்த்தா எல்லாம் மாலையோடு சுற்றிட்டு இருக்காங்க. ஒரு கோவில் ஃபுல்லாகவே நான் இப்படி திரும்பினா மாலையோடு சுற்றுறாங்க, இந்த பக்கம் திரும்பினா ஒரு பத்து பேர் மாலையோடு சுற்றுறாங்க. என்னன்னு போய் கேட்டால் கல்யாணம் ஆகாதவங்களுக்கெல்லாம் உடனே கல்யாணம் ஆகுதாம். இனிமேல் நம்மளுக்கு என்ன, ஆல்ரெடி கல்யாணம் ஆயிடுச்சு, அப்பயே போயிருக்கலாம் போல இருக்குன்னு நானும் என் ஹஸ்பண்டும் பேசிக்கணும். நல்ல வேளை அப்படி போய் சுற்றி தான் ஒரு கல்யாணம் ஆகணும்னு நினைக்கல, அதுக்கு முன்னாடியே கல்யாணம் ஆயிடுச்சு. அந்த பரிகாரம்லாம் பண்ணதுக்கு முன்னாடியே. சரி உள்ளே போய் பெருமாளை பார்க்கலான்னு பார்த்தா எம்மா லைனு நிற்குது அவ்வளோ தூரம். ஐயோயோ இப்படி ஒரு லைன் நிற்கணுமா அப்படின்னு பார்த்தா, சரி டூ ஹண்ட்ரட் ருபீஸ் டோக்கனில் போய் பார்க்கலான்னு போய் கேட்டால் அந்த கோயிலில் டூ ஹண்ட்ரட் ருபீஸ் டோக்கனே கிடையாதான், இருந்துச்சுன்னா ஃப்ரீ லைன் மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டாங்க ஸ்ட்ரிக்டாக. நாங்கள் போனதே லெவன் ஆயிடுச்சு, டுவெல் ஓ கிளாக் கோயில் சாத்திடுவாங்களே, என்ன பண்ணுறது? சரி நீ வந்துட்டோம், நின்று சாமியை பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். நிற்கிறோம் நிற்கிறோம் நிற்கிறோம், செம்ம வெயில் வேறு. சரி அப்படியே கொஞ்ச நேரம் நின்றுட்டு கொஞ்ச நேரத்துலேயே போயிடுச்சு. லெவன் ஓ கிளாக் நின்று ஒரு டுவெல் ஓ கிளாக்லாம் சாமி பார்த்தாச்சு. அதுக்கப்புறம் போய் கேட்டால் இது சண்டேன்றதால ஒன் ஓ கிளாக் வரைக்கும் திறந்துருக்குன்னு சொல்லிட்டாங்க. சரி ஏதோ ஒரு வழியாக நம்ம சாமியை பார்த்தாச்சு முடிச்சாச்சு அப்படின்னு சொல்லிட்டோம். இன்னொன்று விஷயம் பார்த்தீங்கன்னா சாட்டர்டே சண்டே மட்டும்தான் அங்கே ரங்கநாதரோட சன்னதி திறப்பாங்களாம். இதுவும் நம்மளுக்கு கடவுள் கொடுத்த ஒரு பிளெஸ்ஸிங் நினச்சிருக்க வேண்டியதுதான். அப்படியே ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு வெளியில் வந்து பார்த்தா முறுக்கு தட்டு வடைலாம் இருந்துச்சு. என்ன பண்ணுறது, அங்கே ஜிபேவும் ஃபோன்பேவும் இல்லை, கையில் சேஞ்சும் இல்லை. சரி வேணாம், நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்க சாப்பாடு இட்லி இது.